இன்றைய மன்னா. தேவனை பரீட்சை பாராதிருப்பாயாக. வேத வசனங்கள். மத்தேயு 4:5. அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் ஆலயத்தின் உப்பரிகையின் மேல் நிறுத்தி. மத்தேயு 4:6. நீர் தேவகுமாரன் என்றால் தாழக்குதியும் என்று அவரிடம் கூறினான். மத்தேயு 4:7. இயேசு அவனிடம், உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதப்பட்டிருக்கிறது என்றார். ஊழியத்தின் வார்த்தைகள். மனித கருத்தின்படி அற்புதங்கள் இல்லாத எந்த மதமும் வல்லமை இல்லாதது. மிகவும் வல்லமை வாய்ந்த மதம் அற்புதங்களின் மதம். எனவே சாத்தான் புதிய ராஜாவை ஆலயத்தின் உப்பரிகைக்கு கொண்டு வந்து தேவதூதர்கள் அவரை பாதுகாப்பார்கள் என்று கூறி அதிலிருந்து தாழக்குதிக்கும்படி சோதித்தான். இந்த மாதிரியான காரியத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு ஒருபோதும் வந்ததில்லை என்று நினைக்காதீர்கள். என் ஆரம்ப நாட்களில் நான் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட நபர் என்றும் எனக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் உள்ளன என்றும் மக்களுக்கு காட்டும்படி காரியங்களை செய்ய நான் அடிக்கடி நினைத்தேன். உங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையில் இந்த மாதிரியான கருத்து உங்களுக்கு இருந்ததில்லையா? நான் கர்த்தரை பின்பற்றுபவனாகவும் என் இம்மானுவேலாக கர்த்தருடைய பிரசன்னத்தில் இருப்பவனாகவும் இருப்பதால் தேவன் என்னுடன் இருக்கிறார் என்பதை மற்றவர்களுக்கு காட்டும்படி நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சிலர் கூறலாம். அத்தகைய எண்ணம் கொண்ட ஒரு அன்பான சகோதரனை நான் அறிவேன். கர்த்தர் தன்னுடன் இருக்கிறார் என்பதை உறுதியாக நம்பிய அவர் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள் தனக்கு $2,00,000 கொடுக்கும்படி கர்த்தரிடம் கேட்டார். அவர், ஆண்டவரே, நீர் என்னுடன் ஒன்று என்பதை மக்களுக்கு காட்ட வேண்டும். உமது நாமத்தினாலே நான் கேட்பதையெல்லாம் நீர் எனக்கு கொடுப்பீர் என்பதை நீர் அவர்களுக்கு காட்ட வேண்டும். ஆண்டவரே, நான் உம்மிடம் $2,00,000 கேட்கிறேன். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள் நீர் அதை எனக்கு கொடுக்க வேண்டும் என்றார். இந்த சகோதரர் சாப்பிடுவதையும் தூங்குவதையும் நிறுத்திவிட்டு இவ்வளவு பணத்திற்காக ஜெபிக்கத் தொடங்கினார். அது என்ன மாதிரியான ஜெபம்? அது தன்னை காட்டிக்கொள்ள ஆலயத்தின் உப்பரிகையிலிருந்து குதித்து இருந்தது. கோட்பாட்டின்படி நாம் அனைவரும் இதை பல முறை செய்துள்ளோம். ஒவ்வொரு கிறிஸ்தவரும் இந்த வழியில் சோதிக்கப்பட்டுள்ளோம். ஆமென்.